அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. ஆடிப்பெருக்கு மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எனக்கு மிகவும் பிடித்த நாள், என் நண்பனுக்கு மிகவும் பிடித்த அருமையான ஒரு நாள் மூன்றாம் தேதி. எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இந்த நாள் புதுவெள்ளம் புகும் ஆடி மாதம் பதினெட்டாம் நாள். போய் நல்ல நதிகளில் நீராடுங்க, புண்ணிய நதிகளில் நீராடுங்க. நீராடிட்டு சிறு குரு தெய்வங்களுக்கு வழிபாடு செய்யுங்கள். உங்கள் காவல் தெய்வத்துக்கெல்லாம் வழிபாடு பண்ணுங்கள். முனியப்பன், கருப்பராயன், உங்கள் குலதெய்வம் இதெல்லாம் போய் வழிபாடு செய்யுங்கள். அன்னமார் சின்னண்ணன் பெரியண்ணன் கோயிலில் போய் சாமி கும்பிடுங்க. பெரிய காண்டியம்மனை வணங்குங்கள். வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். உண்மையிலேயே இந்த நாளுக்காக நான் ரொம்ப காத்திருப்பேன், இந்த ஆடி பதினெட்டுக்காக. ஏன்னா ஆடி பதினெட்டு தான் நம்ம நண்பர் முனியப்பருக்கு திருவிழா. ஸோ இந்த ஆடி பதினெட்டுக்கு எனக்கு முக்கியமான ஒரு வேலை திருப்பூரில் ஆயிடுச்சு. அதனால் நான் என் நண்பன்ட்டே இங்கேருந்தே மன்னிப்பு கேட்டு நான் ஆடி பதினெட்டுக்கு அப்புறமேல தான் அவரை போய் சந்திக்கலான்ட்டு இருக்கிறேன். ஒரு முக்கியமான ஒரு வேலை. அதனால் வேறு வழி இல்லாமல் நம்ம இங்கே ஞாயிற்றுக்கிழமை இங்கே இருக்கிறதா போச்சு. இல்லைன்னா என் கால்கள் நிற்காது, நான் ஓடி இருப்பேன். ஆடி பதினெட்டுக்கு நண்பனை போய் பார்ப்பதை தவிர வேறு என்ன இருக்க வேண்டும். ஆனால் இதில் என்ன பாருங்கள், அன்னைக்கு வந்து உலக நண்பர்கள் தினம். அது எனக்கு பெரிய ஆச்சரியம். சகோதரிகள் தினம். ஸோ என்னோடய சகோதரிக்காக தான் நான் இங்கே இருக்க வேண்டியதாயிடுச்சு. அதனால் என்னுடைய நண்பர் கோவித்துக் கொள்ள மாட்டார். நிச்சயம் நான் வந்து அடுத்தது மேட்டூருக்கு போய் என்னுடைய நண்பருக்கு காவிரியிலிருந்து நீர் எடுத்துகிட்டு போய் அபிஷேகம் செய்து நான் வணங்கத்தான் போகிறேன். ஆடி பதினெட்டு ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கிறது, அதை விட சிறப்பு. சிறப்பாக கொண்டாடுங்கள் ஆடி பதினெட்டு. வாழ்க்கை வளம் பெருகட்டும். காலையில் தாலி பிரித்து கட்டுறவங்க காலைல ஏழே முக்கால் டு எட்டே முக்காலுக்குள்ளே தாலி பிரித்து கட்டுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சிறப்பான ஒரு நன்னாள், பொன்னாள். வாங்க, திதி யோகம் கரணம், நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது, பஞ்சாங்கம் பார்ப்போம். அருமையான விசுவாவசோரோடம் ஆடி மாதம் பதினெட்டாம் நாள் தசமி திதியுடன் சேர்ந்து வந்திருக்கிறது. காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்து வரைக்கும் நவமி, அதன் பின்பு தசமி. காலை ஏழு இருபத்தி நாலு வரைக்கும் விசாகம், அதன் பின்பு அனுஷம். காலை ஆறு நாற்பத்தி எட்டு வரைக்கும் சுப்பிரமம் naamayogam. சுப்பிரம நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் ரோகிணி, யோகி சந்திரன். அவயோக நட்சத்திரம் கேட்டை, அவயோகி புதன். அதன் பின்பு பிராமியம் naamayogam. பிராமியம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மிருக சீரிசம், யோகி செவ்வாய். அவயோக நட்சத்திரம் மூலம், அவயோகி கேது. காலை ஒன்பது நாற்பத்தைந்து வரைக்கும் கௌளவ கரணம் சனி பகவான். அதன் பின்பு இரவு பத்து முப்பத்தி ஒன்பது வரைக்கும் தைத்துளை கரணம் சுக்கிரன். அதன் பின்பு கரசை கரணம் சந்திரன். நண்பர்களே வாங்க, கிரக சூழ்நிலைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் புதன் பயிற்சி ஆகக்கூடிய ஒரு அருமையான ஒரு நாளாக நம்ம அதை பார்க்குறோம். ஸோ ஆடி பதினெட்டு அன்னைக்கு புதன் என்ன பண்ணுறாருன்னா மேலே மிதுனத்திலிருந்து கடகத்துக்குள்ளே வந்து அங்கே சூரியனோடு சேர்கிறார். சூரியன் புதன் ஒன்றாக இணைகிறது. சுக்கிரன் குரு ரெண்டு பேர் மட்டும் தனித்து மிதுனத்தில் நிற்கிறார்கள். மிதுனத்தில் சுக்கிரன் இருக்கிறதே தப்பு, அதில் குருவோட சேர்ந்து இருக்கிறது அதை விட பெரிய தப்பு. ரெண்டு பஞ்சாயத்தும் சேர்ந்து ஒரு இடத்துல நிற்கிது. ஸோ அங்கேருந்து புதன் மட்டும் வேணாண்டா அவங்க சாவாசமே அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்துட்டார். சூரியனோடு வந்து சூரியன் புதன் சேர்க்கை கடகத்தில்.
சிம்மத்தில் கேது தனி சிங்கம் சிங்கிளாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சிங்கிளாக அங்கே நிற்க, கன்னியில் அப்படியே நம்ம தலைவர் செவ்வாய் வந்து நிற்கிறாரு. சந்திரன் மட்டும் நீச்சமாகிறார். எங்கே? விருச்சகத்தில். கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான். உத்தரட்டாதி அவரோட சொந்த நட்சத்திரம். முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறது விஷயம். அவர் திரும்பி வரும்போது நம்மளாம் இருப்போமா இருக்க மாட்டோமான்னு தெரியாது. ஸோ அவர் திரும்பி வரக்கு முப்பது வருஷம் ஆகும். இந்த ஒரு வருடம்தான் அவர் உத்தரட்டாதியில் இருப்பார். அதனால் உத்தரட்டாதியில் சனி பகவான் இருப்பவர்கள் மிகவும் கவனமாக இருங்கள். கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள், வாழ்க்கை வளமாக இருக்கும். வாங்க, இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த மூன்று ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான்காம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. ஆந்தை படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் அன்றாட வேலையை மட்டும் செய்து கொள்ளுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தை வணங்குங்கள். இன்றைய நாள் இறை வழிபாட்டுக்கு உண்டான நாளாக இறைவனோடு கலந்திருங்கள், எம்பெருமானோடு. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் நூறு சதவீதம் இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் இரண்டாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை, பிறகு பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி.
நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் பொன்னான மாலை வேளை உங்களுக்கு நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீத வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும்.
இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.